டேய் சக்கரை,
என்னண்ணே?
முந்தா நேத்து ஒருத்தர் 5 கிலோ ஜிலேபி ஆர்டர் கொடுத்தார்ல?
ஆமா, சாம்பிளுக்கே 5 ஜிலேபி சாப்பிட்டாரே அவர் தானே?
ஆ அவரே தான். அவருக்கு தான் இந்த பெட்டி. ஒரு வேளை நான் கடையில் இல்லாதப்போ வந்தாருன்னா கொடுத்துரு.
சரிண்ணே.
டேய் பணத்தை வாங்கிட்டு குடுறா.
அண்ணா. ஆ சரிண்ணே சரிண்ணே.
ஆ சக்கரை,
ஆ
இது என்னடா சாமியார் மாதிரி நெத்தி நிறைய திருநீர் பூசியிருக்க?
அண்ணே, நீங்க கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கல்ல, சந்தியா அண்ணி கொடுத்தாங்க, அதான் மொத்தமா பூசிக்கிட்டேன். நான் போய் இந்த டெஸ்ட் எழுதின பேப்பரை கொடுத்துட்டு வந்துடுறேண்ணே.
ம்
ம்.
நான் உங்க தோள்ல கை போடக்கூடாதா? அந்த உரிமை எனக்கு இல்லையா? இதுக்கு முன்னாடி நீங்க என் பக்கத்துல வரும்போது நான் கோவப்பட்டு கத்திருக்கேன். நான் அன்னைக்கு அப்படி பண்ணேன்னு நீங்க என்ன பழி வாங்குறீங்களா?
இதுக்கு மேலேயும் சந்தியாவை கஷ்டப்படுத்தக்கூடாது. போகணும்னு என்ன அவங்க மனசுல இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் சுயநலமாக நடந்துக்கிறது தப்பு. அடுத்து என்ன பண்ணாலும் அவங்க வீட்டை விட்டு போகிற மாதிரி பண்ணணும், வேற வழியே இல்லை.
அண்ணா.
ஆ என்னம்மா கடைக்கு வந்திருக்க, ஏதாச்சும் வேணுமா?
இல்லண்ணா, உங்க முகம் ஏன்னு ஒரு மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இவ்வளோ நேரம் அடுப்பில் வேலை இருந்துச்சு, அங்கே நின்றுட்டு இருந்ததுனால அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். சரி சொல்லு,
அது அது வந்துண்ண,
ஏம்மா இப்படி தயங்குற, என்னாச்சு சொல்லு.
அது வந்து உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
பரவாயில்ல சொல்லுமா, நம்ம மட்டும் தானே இருக்கோம்.
அது ஒன்றும் இல்லைண்ண.
ஆ ஆ ஆ ஒரு நிமிஷம்ண்ணே, ஒரு
தம்பி, அரை கிலோ லட்டும் அரை கிலோ மிச்சரும் கொடுப்பா.
ம் சரிண்ண.
நிமிஷம் பார்வதி.
வரேன் தம்பி.
வாங்கண்ணே. ஆ சொல்லுமா.
அது வந்துண்ண, அது என்ன?
அண்ணே நான் வந்துட்டேன்.
ஷோ.
ஆ சரா சக்கரை, நீ கடையை பார்த்துக்கோ, நான் இப்போ வந்துடுறேன்.
ஆ ஆ சரிண்ணே.
என்ன? ஆ வா பார்வதி.
ம்
அப்பா
என்னம்மா சொல்லு.
விக்கி இவ்வளோ மோசமா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலண்ணா. இத்தனைக்கும் நான் ரொம்ப ரொம்ப உஷாராதான் அவன் கூட பழகுனேன். இருந்தாலும் வீட்டில் கல்யாண பேச்சு எடுத்ததும் ஏதோ ஒரு எமோஷன்ல நான் அவன் கூட போயிட்டேன்.
அது சரிம்மா, அதான் முடிஞ்சு போச்சே. திரும்ப திரும்ப ஏன் அதே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்க? இதை சொல்றதுக்கு தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்தியா?
இல்லைண்ண, நான் பாஸ்கரை பத்தி பேசதான் கூப்பிட்டேன்.
பாஸ்கரை பத்தியா?
ஆமாண்ண, 2 மாசத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு அவரு பொண்ணு பார்க்க வந்தாரு.
என்னம்மா சொல்ற? 2 மாசத்துக்கு முன்னாடியா? எனக்கு தெரியாது. இது எப்ப நடந்துச்சு?
அது நடந்துச்சுன்னா, ஆனா பொண்ணு நான் இல்ல, அர்ச்சனா அண்ணியோட தங்கச்சி.
என்னம்மா என்னென்னமா சொல்ற? அர்ச்சனாவோட தங்கச்சியை பொண்ணு பார்க்கறதுக்கு நம்ம வீட்டுக்கு எதுக்கு வரணும்?
அவங்க வீடு சரியா இல்லைன்னு இங்க வர சொல்லிருந்தாங்கண்ண. அந்த நேரத்துல நம்ம வீட்டுல யாருமே இல்ல. நீங்க எல்லாரும் அப்பதான் வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போதானா இது நடந்துச்சு. என்ன, ஆதிய, மயிலம் எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு இவங்க பாஸ்கர் வீட்டுக்காரங்களை வீட்டுக்கு வர வச்சு பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம செந்திலண்ணன் கூட அங்கதான் இருந்தாரு. அப்போ நான் திடீர்னு வந்துட்டதால எல்லாம் உண்மையா எனக்கு தெரிஞ்சிருச்சு. யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டான்னு அர்ச்சனா அண்ணி ரொம்ப கெஞ்சி கேட்டதாலதான் நான் யாருக்கிட்டையுமே சொல்லல. இப்ப கூட எதுக்கு சொல்றேன்னா, பொண்ணு பார்த்துட்டு போன பிறகு அந்த பாஸ்கர் அண்ணியோட தங்கச்சியை விட்டுட்டு ஏன் பின்னாடி சுத்த ஆரம்பிச்சிட்டாருன்னா, பல தடவை என்ன ஃபாலோ பண்ணி வந்து உங்களை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேன்னு சொன்னாரு. எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்கா தானா இருந்துச்சு. நான் அவாய்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சு திட்டினேன். இருந்தாலும் அவரு மனசு தளரவே இல்லைன்னா. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என் மேல அன்பு வச்சிருக்காருன்னு ஒரு கட்டத்துக்கு மேலதான் எனக்கே புரிய ஆரம்பிச்சதுன்னா. இதுக்கு இடையில அர்ச்சனா அண்ணே பாஸ்கர் அவங்க தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என்னென்னமோ பண்ணாங்க. அதெல்லாம் தாண்டி அவருக்கு நான் தான் வேணும்னு ரொம்ப பிடியா இருக்காருண்ணா. இந்த விக்கி மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததுக்கு அப்புறம் பாஸ்கர் எவ்வளோ தங்கமான கேரக்டர்னு புரிஞ்சுதுண்ணா.
இவ்வளோ நடந்திருக்கு, நமக்கு ஒண்ணுமே தெரியலையே. சரி பரவாயில்ல விடு. கெட்டதுலேயே ஒரு நல்லது என்னன்னா, அந்த விக்கி உன்னை விட்டு ஒழிஞ்சிட்டான். அந்த பாஸ்கர் இப்போ வந்திருக்காரு. ஆனா நீ ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு சொல்லு. விக்கி பிரச்சனையால மனசு வெறுத்து போய் அவனை விட இவரு பரவாயில்லன்னு நீ நினைச்சு பேசினேனா அது தப்பு. நிஜமாவே உனக்கு பாஸ்கரை பிடிச்சிருக்கா? நல்லா யோசிச்சு சொல்லு.
இல்லண்ணா, யோசிச்சுதான் சொல்றேன்.
சரி, நீ உறுதியா இருந்தேன்னா அப்புறம் என்னன்னு பார்ப்போம்.
ஆனா ஏதோ பாட்டி மாப்பிள்ள பாத்திருக்காங்கன்னு சொல்றாங்களேண்ணா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், விடு.
அண்ணா, அப்படின்னா பாஸ்கர் விஷயத்தை பத்தி அம்மா கிட்ட நீயே பேசுறியா?
பேசலாம். அதுக்கு முன்னாடி அந்த பாஸ்கர் எப்படிப்பட்டவர், அவர் யாரு, அவர் குடும்பம் எப்படிப்பட்டது, என்ன பண்றாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியணும்ல.
அதுக்கு என்னண்ணா பண்ண போறோம்?
நீ ஒன்றும் பண்ண வேணாம், அவர் இந்த ஊரில் தானே இருக்காரு. நான் போய் ஒரு வாட்டி பார்த்து பேசிட்டு வரேன். நீ பயப்படாம வீட்டுக்கு போ, யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம். நான் வந்து பேசிக்கிறேன், சரியா?
சரிண்ணா.
ம், போ.
ஏங்க, பொண்ணு வீட்ல இருந்து இன்னும் ஒரு போன் கூட வரலீங்களேங்க. பாஸ்கர் என்னடானா அவ்வளவுதான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான்.
அதான் பொண்ணுடைய அண்ணனே வந்து பேசிட்டு போயிருக்காருல. அவங்க கலந்து பேச வேணாமா? பொண்ணு கொடுக்க போறவங்க பொண்ணுக்கு 4 தடவை யோசனை பண்ணி தான் செய்வாங்க.
அவங்க போன் பண்ணி பேசுனா உடனே நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்னு சொல்லிடலாங்க. எனக்கும் அந்த குடும்பம் ரொம்ப நல்ல மாதிரியா தாங்க தெரியுது. பொண்ணும் ரொம்ப நல்லா தானங்க இருக்கா.
இரு, முதல்ல போன் வரட்டும். இப்பயே மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க.
இதுதான் உங்க வீடு அர்ச்சனா.
ஏங்க, பொண்ணோட அண்ணன் வராரு பாருங்க.
வாங்க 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 வாங்க.
வணக்கம் சார்.
வாங்க
வணக்கம்.
வாங்க, உட்காருங்க.
ரொம்ப நன்றி சார்.
உட்காருங்க.
உட்கார்.
இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க. வசந்தா, குடிக்க ஏதாவது கொண்டு வா.
ஆ,
ஐயோ இல்லைங்க, பரவாயில்ல இருக்கட்டும்ங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. இருங்க, தோ 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஐயோ
இருங்க.
உங்க வீட்ல இருந்து போன் வரலையேன்னு இப்பதான் பேசிக்கிட்டே இருந்தோம்.
மாப்பிள்ளை இல்லையா வீட்ல?
அவன் வெளில போயிருக்கான். ஏதாவது பேசணுங்களா? என்ன விஷயம்?
அவன் தான் குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி பார்வதி பின்னாடி போய் சுத்திட்டு இப்படி நிச்சயதார்த்தம் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்கானே. அவன் கிட்ட என்னத்த பேசுறது?
நீங்க வந்தது முக்கியமான விஷயமா இருந்தா போன் பண்ணி வர வைக்கிறேன்.
ஐயோ இல்ல இல்ல இல்லங்க, சும்மா தான் கேட்டேன். நாங்க உங்களை பார்த்து பேசிட்டு போலாம் தான் வந்திருக்கோம்.
சார் குடுமா,
இந்தாங்க.
ஆ, நன்றிங்க,
நீங்க எடுத்துங்க. குடுமா,
ம்,
எடுத்துக்கோ.
எடுத்துக்கம்மா.
இந்தாங்க. ஆமா, உங்க கடையில புடவெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பாஸ்கர் சொல்லிக்கிட்டே இருந்தான். நிறைய கலெக்ஷன் இருக்காமே.
அப்படியா?
புடவைய பத்தி பேச ஆரம்பிச்சு நீ விட மாட்டியே. பாவம் அவங்கள கொஞ்சம் பேச விடுமா. நீங்க சொல்லுங்க தம்பி.
இல்லைங்க, அர்ச்சனா தான் என் தங்கச்சியை பத்தி ஏதோ பேசணும்னு சொன்னா, அதான் பேசிட்டு போலான்னு வந்தோம்.
அது ஒண்ணும் இல்லைங்க. நீங்க பொண்ணு பார்க்க வந்தப்போவே நாங்க தெளிவா சொல்லிருக்கணும். அப்ப பேச முடியல, அதான் இப்ப பேசலான்னு வந்திருக்கோம்.
ஆமாங்க, நாங்க கூட நினைக்கல. திடீர்னு பாஸ்கர் சொன்னதும் எங்களுக்கு ஒன்னும் ஓடல.
புரியுது புரியுது. நீங்க பொண்ணு பாத்துட்டு போனதுல இருந்தே அவளுக்கும் பாஸ்கர ரொம்ப புடிச்சிருச்சு. பாஸ்கர அவ கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா பாத்துப்பா, நான் கேரண்டி. நீங்க தான் பாஸ்கர் கிட்ட சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, எல்லா வீட்டு வேலையும் பார்த்து பார்த்து அவ்வளவு அழகா செய்வா. உங்களையும் ரொம்ப நல்லா பாத்துப்பா. இந்த குடும்பத்துக்கு ஏத்த மருமகனா அவதான். நீங்க தான் யோசிச்சு நல்ல முடிவா சொல்லணும்.
நீங்க இவ்ளோ தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நாங்க சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? பாஸ்கர் புடிச்சிருக்குன்னு சொன்னதுனாலதான் நாங்க பொண்ணு பார்க்கவே வந்தோம். எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரவணன் தம்பி கூட வந்து எங்களுக்கு பரிபூரண சம்மதம்னு சொல்லிட்டு போச்சு. இப்ப நீங்க வந்திருக்கீங்க.
இல்லங்க, அது நாங்க வந்து
நிஜமாவே நாங்க ரொம்ப நல்ல குடும்பத்துல சம்மந்தம் பண்ண போறோம்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. உங்க தங்கச்சிய பொண்ணு பார்க்க வந்துட்டு இவரோட தங்கச்சிய புடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். நீங்க எதுவுமே தப்பா எடுத்துக்காம புருஷனோட தங்கச்சிய விட்டு கொடுக்காம பேசுனீங்க பாருங்க. உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுங்க.
ஐயோ, நான் சொன்னது என்னன்னா என்
ஏய், நீ சொன்னதான் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சு போச்சுல அர்ச்சனா. இனிமே கவலை இல்ல. அவங்க பார்வதி நல்லா பாத்துப்பாங்க. நம்ம கிளம்பலாம். சரிங்க, நாங்க வரோங்க.
நல்லதுங்க தம்பி.
வா போலாம்.
நிச்சயதார்த்தம், கல்யாணம் எல்லாத்துக்கும் உங்க கடையில தான் புடவை வாங்கணும்னு பாஸ்கர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டான்.
கண்டிப்பா.
உங்க வீட்ல இருந்து உறுதியா ஒரு வார்த்தை வரணும் இல்லையா, அதுக்காக காத்திருக்கோம்.
வீட்டுல கலந்து பேசிட்டு அப்பா இல்ல அண்ணன் யாராவது ஒருத்தர் கண்டிப்பா உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நாங்க அப்படியே கிளம்புறோம்.
<laughs> சரிங்க தம்பி.
வரேங்கம்மா.
வாங்க.
வரோம்.
ம்.
உங்க தங்கச்சி கல்யாணம் நின்ற கூடாதுன்னு ஏன் வாய அடைச்சிட்டீங்கல்ல?
ஏய், தப்பா நினைக்காத அர்ச்சனா. நீ சொன்னதை அவங்களே மாத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க. உன்னை அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினைக்கிறாங்க. நீயே அதை கெடுத்துக்காத. உன் தங்கச்சிக்கு கூட இவங்க மூலமாவே நாளைக்கு நல்ல சம்பந்தம் வர வாய்ப்பு இருக்குல்ல.
என்னென்ன லூசு நினைச்சிட்டு இருக்கீங்களா? என் தங்கச்சிக்கு கல்யாணமே ஆகலனா கூட பரவாயில்லைங்க, ஆனா இந்த கல்யாணத்தை நான் நடத்தவே விட மாட்டேன். இத நான் வேற மாதிரி டீல் பண்ணிக்கிறேன். வாங்க, வண்டி எடுங்க, கிளம்புவோம்.
வேற மாதிரினா?
அதையும் உங்ககிட்ட சொல்லணுமா? பண்ணும்போது தெரியும். வண்டி எடுங்க முதல்ல.
சிவகாமி, ஏன் இப்படி சாப்பிடாம உட்காந்துருக்க? அப்படி என்ன உனக்கு யோசனை?
யோசனை எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. சரவண இன்னும் சாப்பிட வரலையேன்னு தான் பாத்துட்டு இருக்கேன். சந்தியா, நீ அவனுக்கு ஃபோன் பண்ணியா?
ஃபோன் பண்ண அத்தை. ஆனா அவரை எடுக்கல. ஒருவேளை ஏதாவது டெலிவரி கொடுக்க போயிருப்பார்னு நினைக்கிறேன்.
இந்த நேரத்துல எங்க போய் கொடுக்க போனா? எப்போ சாயந்தரம் தானே போவான்.
சிவகாமி, அவன் வரட்டும், வரும்போது வருவான். நீ சாப்பிடுறது வரைக்கும்.
ஏன் சரவணா இவ்வளவு நேரம்?
ஒன்றும் இல்லைம்மா, பக்கத்தில் ஒரு சின்ன வேலையை போயிருந்தேன்.
சரி, உக்காந்து சாப்பிடு.
என்ன?
உட்காருப்பா, உட்காரு, சாப்பிடுப்பா, உட்காரு.
எடுத்து வை சந்தியா.
அம்மா, பார்வதியை பொண்ணு பார்க்க வந்தாங்களாம்மா?
உனக்கு எப்படிப்பா தெரியும்? இவ சொன்னாளா? அதுக்குள்ள உங்ககிட்ட வந்து சொல்லி சிபாரிசுக்கு ஆள் தயார் பண்ணிட்டாளா?
அப்படியெல்லாம் இல்லைம்மா.
அவங்களா எங்க வந்தாங்க? இதோ உன் தங்கச்சி தான் அவங்கள வர சொல்லியிருக்கா. அவனை இவளுக்கு கல்யாணம் பண்ணி வெப்போன்னு இவ நினைச்சிட்டா போல இருக்கு.
சரி, அதை விடுங்கம்மா. பையனை பார்த்தீங்களா? உங்க மனசுக்கு என்ன தோணுது?
பையன் பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்காரு. பேங்க்ல வேற வேலை செய்யறாரு. அவங்க குடும்பத்தை பார்த்தாலும் நல்லவங்களா தான் தெரியுறாங்க.
துப்பறிஞ்சு அறிக்கையெல்லாம் கொடுத்தாச்சா? ரொம்ப நல்லவங்கன்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அம்மா, ஏம்மா கோவப்படுறீங்க?
பின்ன கோவப்படாம? ஒரு அம்மாவோட இடத்துல இருந்து உங்க யாராலையும் யோசிக்க முடியல.
அத்தை, எப்படியும் யாரோ ஒருத்தருக்கு இவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறோம். அது பார்வதிக்கு பிடிச்சவரா இருந்தா நல்ல விஷயம் தானே.
என்ன பொண்ணு பார்க்க வாங்கன்னு இவளே கூட்டிட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சா எதுக்கு கூட துப்பு இல்லாத குடும்பமா இதுன்னு ஊர் உலகெல்லாம் காரி துப்ப மாட்டாங்க.
அம்மா, நம்ம கூட இருக்கிறவங்க சந்தோஷம் முக்கியம். மற்றவங்கள பத்தி நாம ஏம்மா யோசிக்கணும்?
ஆமாம்மா, அவங்களே வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டிருக்காங்க. அவரும் நல்ல வேலையில தான் இருக்காரு. பார்வதிக்கும் பிடிச்சிருக்கு. வேற என்னம்மா வேணும்?
ஆதி வேண்டாம், பேசாம சாப்பிடு. நீ சின்ன பையன், பெரிய மனுஷன் மாதிரி பேசாத.
பையனை பத்தி நல்லா விசாரிக்கணும்னு நான் சொன்னேன். ஆனா நல்லது நினைச்சு சொல்லி கடைசியில திட்டு வாங்கினதா மிச்சம்.
அம்மா, இந்த காலத்து பொண்ணுங்க வேணும்னு நினச்சாலும் சரி, வேண்டாம்னு நினச்சாலும் சரி, நல்லா நிதானமாக யோசிச்சுதாம்மா முடிவெடுக்கிறாங்க. பார்வதியோட விருப்பத்துக்கும் கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேம்மா. ஏன்னா தங்கச்சியோட மனசில் என்ன இருக்குன்னு தெரியாம ஒரு அண்ணன் பண்ண தப்புனால சந்தியா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க நான் தினம் தினம் பார்த்துட்டு தாம்மா இருக்கேன். அந்த தப்பை நான் செய்ய மாட்டேம்மா. என்னை மன்னிச்சிருங்க சந்தியா. என்னை பிரிஞ்சு போய் நல்லபடியாக வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது நடக்கணும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நான் இப்படியெல்லாம் பேசினாதான் நீங்கள் இங்கேருந்து ஆசைப்பட்ட வாழ்க்கைக்கு போவீங்க.
நீயே சொல்லுடா, இப்ப என்னடா பண்ணலாம்?
முடிவெடுக்க வேண்டியது பார்வதி தான்ப்பா. நீ சொல்லு பார்வதி.
முழுக்க நனைஞ்சாச்சு, அப்புறம் என்ன? வாயை திறந்து சொல்லு. நீ நினைச்சபடிதானே எல்லாமே நடக்குது.
இரு சிவகாமி, நீ இப்படி கோவப்பட்டா அவ எப்படி பேசுவா? பார்வதி, அண்ணன் கேக்குறான்ல, சொல்லுமா.
அம்மா நம்ப மாட்றாங்கண்ணா, நிஜமாவே நான் உங்களை வர சொல்லவே இல்ல.
சரிம்மா, அவரை நீ வர சொல்ல. அவர் உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை சொல்லு.
அவரே எனக்கு பிடிச்சிருக்கு. அண்ணன், அம்மா அப்பா எல்லாம் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் என்னோட முடிவும். நீங்க யாரு சொல்றீங்களோ அவரையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நான் வர சொல்லன்னு அவ அவ்வளவு உறுதியா சொன்னதுக்கு அப்புறமும் அவ மேல கோவப்படாத சிவகாமி.
அம்மா, நானும் பாஸ்கரன் நேரில் பார்த்து பேசிட்டு தாம்மா வரேன். ரொம்ப நல்ல மனுஷனாக தாம்மா தெரிகிறாரு. பத்தாததுக்கு பார்வதிக்கும் பிடிச்சிருக்கு. இதுக்கு மேலே வேற என்னம்மா வேணும்? நீங்கள் ஒரு வார்த்தை சரின்னு சொன்னீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டில இருந்து நாளைக்கே பேச வர சொல்லிடலாமா?
ம், சரிப்பா, அவங்கள வர சொல்லு.
அது ஏன் சிவகாமி இப்படி மூஞ்சி வச்சுட்டு சொல்ற? நல்ல சந்தோஷமா சம்மந்தம்னு சொல்லு.
இந்த சம்பந்தத்தை பத்தி உங்க அம்மா என்ன கேட்டாலும் நீங்க தான் பேசி சமாளிக்கணும். என்னால உங்க அம்மா கிட்ட திட்டு வாங்க முடியாது.
ஐயோ, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சிவகாமி. உனக்கு சம்மதம் தானே?
ஆ.
போச்சு, சரின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ, என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சனோ அதே நடக்குதே. இத சும்மா விடக்கூடாது.
இப்பவே இந்த வீட்டுக்கு கல்யாண கலை வந்த மாதிரி இருக்கு. ஆனா ஒரு மாதிரி பதட்டமாவும் இருக்கு.
பா, என்னப்பா அப்படி பதட்டம்?
என் பொண்ணு என்னை விட்டு வேற வீட்டுக்கு போயிடுவாள்ல?
அப்பா,
இதான் சாக்குன்னு இந்த வீட்ல இருக்க வரைக்கும் அதிகாரம் பண்ணிட்டு போலான்னு மட்டும் நினைக்காத. அது நான் இருக்க வரைக்கும் நடக்கவே நடக்காது.
இப்படி வீராப்பு பண்றவங்க தான் ரொம்ப பாசமா இருப்பாங்க பார்வதிமா. நீங்க வேணா பாருங்க, நீங்க புகுந்த வீட்டுக்கு போகும்போது ஆதி ஐயா தான் ரொம்ப அழுவாரு.
டேய் சரவணா, மாப்பிள்ளை கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டியா?
இல்லப்பா, இதோ பண்றேன் இருங்க.
ஆ பண்ணு. என்னடா எடுத்தாங்களா?
ரிங்க போகுதுப்பா.
சரி.
ஹலோ.
ஆ ஹலோ, நான் பார்வதியோட அண்ணன் சரவணன் பேசுறேன்.
யாரு? சொல்லுங்க தம்பி.
இல்லைங்க, நாளைக்கு நாள் நல்லா இருந்தா அம்மா நாளைக்கே வீட்டுக்கு வர சொல்லி பேச சொன்னாங்க.
அப்படியா? அம்மா சொன்ன மாதிரியே பண்ணிடலாம். நாளைக்கு நாளும் நல்லா இருக்கு, நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாமே.
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். ஆ ஆ நான் அம்மா அப்பாட்ட சொல்லிடுறேன்.
அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுங்க தம்பி.
ஆ
ரொம்ப சந்தோஷம் தம்பி, நாளைக்கே வரோம்.
வச்சிட்றேங்க.
ஆ சரிங்க தம்பி.
ஆ,
என்ன சரவணா, என்ன சொன்னாங்க?
நாளைக்கு நாள் நல்லா இருக்கு, நாளைக்கே நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
சரி.
என்ன நடக்குதுங்க? எல்லாமே என் கைய மீறி போதே. ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.